Hi friends, கூடாரவல்லி ஸ்பெஷல் அக்கார வடிசல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு பைத்தம்பருப்பு, ஆறு கப்பு பால், கொஞ்சம் நெய், முந்திரி பருப்பு, திராட்சை. முந்திரி பருப்பு இருக்கவங்க முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா பாதாம் பருப்பும் போட்டுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த வெல்லம் மூணு கப்பு, ஒரு கப்பு அரிசி எடுத்து வச்சோம்னா மூணு கப்பு வெல்லம். நம்ம அந்த அரிசியையும் பருப்பையும் கழுவ வேணாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கணும். ரொம்பலாம் செவக்காக வறுக்க வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சூடான அளவுக்கு வறுத்துட்டு கழுவி எடுத்து வச்சுக்கணுங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் குக்கரை வச்சுட்டு அஞ்சு கப்பு பால் ஊற்றணும். ஒரு கப் பாலை வச்சுட்டு ஆறு கப்பு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு அஞ்சு கப்பு பாலை ஊற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி அஞ்சு கப்பு பாலை ஊற்றிட்டு, பாலும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம், இல்லை திக்கான பால் தான் வேணும்னாலும் திக்கான பாலாகவும் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு இதில் நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல அரிசியும் பருப்பையும், அதையும் போட்டு நல்லா நம்ம ஒரு ஆறு விசிலுங்க, ஆறு ஏழு விசில் கூட நம்ம நல்லா விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா குழைவாக வேகும் அது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அதில் ஒரு ஸ்டீல் ஸ்பூனை போட்டு விட்ருங்கங்க. அது எதுக்குன்னா, அது நம்ம இப்போ மூடி வச்சோன்னா பால் வந்து பொங்கி பொங்கி ஊற்றும் நமக்கு சவுண்டு வர, அந்த விசில் வர நேரத்தில். ஸ்பூனை போட்டால் அந்த விசில் வர நேரத்தில் அந்த பால் பொங்காது. இந்த பக்கம் எண்ணெய் சட்டியை வச்சு நெய்யை ஊற்றி கொஞ்சம் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு வேணுங்கிறவங்க முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம், திராட்சை, இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மூணு கப்பு மூணு பங்கு வெல்லம் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு கப்புக்கு மூணு கப்பு வெல்லம். அந்த வெல்லத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா தண்ணியில் ஊற்றி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அதில் மண் ஏதாவது இருக்கும், அதுக்காக வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. அதை எடுத்து வச்சுட்டு நமக்கு இப்போ இந்த குக்கரில் வேக வச்சுருக்க அந்த அரிசியை கிளறதுக்காக நம்ம மீதி ஒரு கப்பு பால் இருக்கு இல்லைங்களா, அதை எண்ணெய் சட்டிலேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலையோ ஊற்றி அதை கொதிக்க விட்டுட்டு இப்போ இதை நல்லா ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா அமுத்தி மத்தோ ஏதோ வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுருணுங்க. நல்லா நைஸாக கடைஞ்சி விட்டு அந்த பால் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாலில் இதை திருப்பி எடுத்து கொட்டி நல்லா கிளறணுங்க. பால்கோவா பதம் மாதிரி நல்லா வரும் இது. நல்லா கிளறிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வெள்ளை தண்ணி, அதையும் எடுத்து ஊற்றி நல்லா கிளறணுங்க. பாருங்கள், இப்படி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறிட்டு முந்திரி பருப்பு திராட்சையோ பாதாம் பருப்பு திராட்சையோ வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு நெய், சுத்தமான நெய் பாருங்கள் நல்லா எடுத்து போட்டு அதையும் கிண்டிட்டு ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிட்டு நெய் எடுத்து அதையும் ஊற்றி நல்லா கொஞ்சம் தாராளமாகவே நெய் ஊற்றலாங்க, நல்லாயிருக்கும் இதுக்கு. ஊற்றிட்டு கொஞ்சம் ருசிக்கு வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்ந்து நல்லா அல்வா பதம் மாதிரி கிண்டி இறக்குனிங்கன்னா அருமையான கூடாரவல்லி ஸ்பெஷல் அக்கார வடிசல் ரெடிங்க. இதுக்கு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. பாருங்கள், கூடாரவல்லி ஸ்பெஷல் அக்கார வடிசல் ரெடி.